Today, the Church remembers martyrdom of John the Baptist. For Herod feared John, knowing that he was a just man. John the Baptist was born as a result of a prophecy to his father Zacharias in extraordinary situation. His birth showed that he was chosen by God in a very special way to prepare the way for Jesus in advance. He had the privilege to baptize Jesus. He advised his disciples as follows: Jesus must increase, but I must decrease. John was bold and fearless and was not afraid to speak out against the evil and hypocrisy that prevailed and paid for it with his life. When we are bold, we invite the wrath of people as John invited the wrath of Hero- Herodias. But our silence in the face of evil and injustice is not what God wants. I tell you, among those born of woman, there is no one greater than John. Luke chapter seven, verse twenty-eight. ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. இறைவா, என்னை காத்தருள்வீரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேனே. நீர்தான் என் இறை என்பேனே, நீர்தான் என் இறை என்பேனே.
ஆண்டவரே, ஆன்மாவை பள்ளத்தில் விட்டுவிட மாட்டீரே. புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர். புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர். ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாய் இருந்தது என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பில் இருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். உம் அருள் செயல்களை என்னால் கணிக்க இயலாது. கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனி வரும் நாள்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவி நீர் வைத்திருப்பது முறை அல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினார். ஆனால் அவரால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான்.
அவர் சொல்வதை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசுவினருக்கும் ஆயத்தவர் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேயா முதன்மை குடி மக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழ செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீர் என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியை கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவர் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து, திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவரை உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ்.
Herod feared John, knowing that he was a righteous and holy man, and kept him safe. யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, John was a burning and a shining lamp. யோவான் ஐந்து முப்பத்தி ஐந்து. யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. வனாந்தர மனிதனிடம் ஏதோ ஒரு வனப்பு இதயத்தை ஈர்த்தது, ஏக்கத்தை வார்த்தது. Saint Thomas Aquinas, while the arrogant ones extol their own courage, they degrade the excellence of truth. கர்வம் கொண்டவர் தங்கள் தைரியத்தை மெச்சிக்கொண்டு உண்மையின் சிறப்பை துச்சமென கொள்வர்.
We are not likely to understand the reasons for everything that happens in this life. We need grace to believe, to change, and even to forgive. வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் காரணங்களை நம்மால் அறிய இயலாது. விசுவசிக்கவும் மனமாறவும் மன்னிக்கவும் நமக்கு அருள் தேவை. மோனிக்கம்மாள் ஜெபித்தார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, முப்பது வருடங்களுக்கு மேலாக தன் மகனின் மனமாற்றத்திற்காக தொடர்ந்து தளராது ஜெபித்தவர். அந்த ஜெபத்தின் பலன் முப்பது ஆண்டுகள் கழித்து அவருடைய மகன் பாவ வழியிலிருந்து மீட்கப்பட்டு ஒரு புனிதராகக்கூடிய வகையில் அவர் உயர்த்தப்பட்டார். இரண்டு பேருக்கும் தேவ அருள் கிடைத்ததால் தான், அருள் அவர்களை தொட்டதால் தான் இவரும் தளராது ஜெபித்தார், மகனும் மனம் மாறினார். அப்படிப்பட்ட அருள் நமக்கு வேண்டும் என்பதைத்தான் இப்பொழுது வாசிக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தியான வரிகளில் நாம் உணர்கிறோம். John the Baptist chose to despise the commands of a tyrant rather than those of God. His example teaches us that nothing should be dearer to us than the will of God. Pleasing other people is of little value. Indeed, it often causes great harm. திருமுழுக்கு யோவான் இறைவனின் கட்டளையை விட கொடுங்கோலனின் கட்டளையை மீற தேர்ந்து கொண்டார். கட்டளையை மீற இறை சித்தத்தை தவிர்த்து வேறொன்றும் விலைமிக்கதல்ல என அவரது முன்மாதிரிகை கற்பிக்கிறது. ஆகவே எதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்? என் உயிரினும் பெரிதாக பிறரை திருப்திப்படுத்துவதில் நாம் பெறுவது சிறு ஆதாயம், பெரும்பாலும் அது துன்பத்தையே ஏற்படுத்தும். பல சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த கருத்து இருந்தால் நாம் இறைவன் பக்கம் இருப்பதிலே பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்வோம். அநேகர் நம்மை வெறுக்கக்கூடும். என் இயேசுவையே விட்டு செல்லவில்லையா? இந்த பேச்சு மிதவஞ்சி போகிறது, உன்னை யார் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று எல்லோரும் அவரை விட்டு சென்றார்கள். ஆதங்கத்தோடு கேட்கிறார் தன்னுடைய அப்போஸ்தலர்கள், தன் கூட இருந்தவர்கள், நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்களா?
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. மறுபடியும் ராயப்பரை கடவுளுடைய அருள் ஆசை தொட்டதினால் அந்த தகுதியை அவர் பெற முடிந்ததால் அவர் இயேசுவோடு தங்கியிருக்கிறார். அவர்களும் கூட இறுதி காலத்தில் கல்வாரி மலையில் அவரை விட்டவர்கள்தான். பெண்கள்தான் இயேசுவோடு அந்த துன்ப காலத்திலும் அருகில் நின்றவர்கள். பல சமயங்களில் பிறர் நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது உதாசீனப்படுத்தினால், தூற்றினால், ஓரம் கட்டினால் கவலைப்படாதே. நீ சான்று பகர்கிறாய், நீ தனி மனிதனாக சவால் விட்டு வாழ்கிறாய் என்ற அர்த்தம். உண்மை எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல உதாரணம். இன்று நாம் ஸ்நாபக அருளப்பரின் பாடுகளை தியானிக்கின்ற ஒரு திருவிழாவாக இன்று அமைகிறது. திருமுழுக்கு யோவானின் பாடுகள், கடவுளுடைய கட்டளையை அவர் பெரிதென மதித்து அரசனை எதிர்கொண்டார். நீ செய்வது தவறு என்று சொன்னதினால் அவர் தலை வெட்டப்பட்டது. அரசனை திருப்திப்படுத்துவதில் அல்ல, அரசனுக்கு எதிராக சான்று பகர்ந்ததினால் அவர் தலை இழக்க நேர்ந்தது. அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஜெபம். Lord Jesus Christ, give me faith, boldness and courage to stand firm in the truth of the gospel and to not waver in my testimony of your love and grace. Give me hope and joy in the promise of everlasting life with you in your kingdom. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உம் நற்செய்தியின் உண்மைக்கும் உம் அன்பின் அருளாசிருக்கும் சான்று பகர்தலில் என்றும் தளராது இருக்க திடமான விசுவாசத்தையும் தைரியத்தையும் எனக்கு தாரும். உமது அரசில் உம்மோடு வாழும் முடிவில்லா வாழ்வின் மகிழ்ச்சியும் நம்பிக்கையையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் நண்பனே,
என் நண்பனே, இதயம் வாருமே,
வா, வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும்
வருகின்றேன்.
தண்ணீர் கண்ட மானை போல்
தாவி நானும் வருகின்றேன். ஆன்மதாகம் தீரவே அள்ளி பருக விழைகின்றேன். வா, வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென்.
இயேசுக்கே புகழ். மரியே
மரியே வாழ்க.
வாழ்க.